மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மனோகர் வந்து எவ்வளவோ சொல்கிறாரு, மல்லி நம்ம இப்போவே போய் செக் பண்ணலாம், இப்போ தான் அவள் ஃபோனை வச்சுருக்கா கையில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சொல்லிகிட்ருக்காரு. ஆனால் வந்து மல்லிக்கு வந்து கொஞ்சம் கூட அதில் விருப்பம் இல்லை. வேணாண்ணே, இப்போ நான் வந்தே ரொம்ப நேரம் ஆகிடுச்சு, நீங்கள் என்கிட்ட ஃபோன் பேசி பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு, இப்போ அவளுக்கு நம்ம மேலே டவுட் வந்துருச்சின்னு தெரிஞ்சும் ஒரு வேளை அவள் நல்லா இருந்தால் கண்டிப்பாக அந்த ஃபோனை மறைச்சி வைக்க தான் பார்ப்பா, அதனால் நம்ம போய் தேடினாலே நம்மக்கிட்ட கிடைக்க போகிறதில்ல, கிடைக்க போகிறது அந்த டம்மி ஃபோன் மட்டும்தான். இப்போ வந்து நம்ம ஃபோன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட சொன்னாலுமே அவள் அந்த டம்மி ஃபோனை தான் காப்பா காட்டுவாளே தவிர உண்மையான ஃபோனை வச்சுருக்கிறத அவள் காட்ட மாட்டா. அதனால் நம்ம ட்ரை பண்ணுறது வேஸ்ட்டு, நம் நமக்கு வந்து நம்ம மேலே அவளுக்கு டவுட் வந்துருச்சுன்னா அவள் இன்னும் கொஞ்சம் உஷாராயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மல்லி சொல்கிறதும் ஒரு விதத்தில் யோசனையாக தான் இருக்குது. ஆனால் வந்து இவளை இப்படியே விட்டுட்டு இருந்தா இப்போ அவளுக்கு மொத்தமாகவே டவுட் வந்துருச்சு. மனோகர் வந்து மல்லிக்கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறத அவள் பார்த்துட்டா. இப்போ மல்லிக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சு, மல்லிக்கும் நம்ம மேலே சந்தேகம் இருக்கா இல்லையான்ற டவுட்டு தான் அவளுக்கு இருக்கே தவிர மொத்தம் மல்லிக்கும் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்ற விஷயம் வந்து ரேணுகாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ரேணுகா என்ன பண்ண பார்க்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உடனே இந்த ஃபோனை ஏதாச்சும் உடைக்கணும், இல்லைன்னா அங்கே மறைச்சி வைக்க தான் பார்ப்பாங்க. எப்படியும் ரூமை விட்டு வெளியே வர வாய்ப்பு இல்லை. ஸோ ரூமுக்குள்ளேயே தான் ஒளிச்சு வைப்பாங்க. நம்ம ஒழுங்காக கரெக்டாக போயிட்டு இவங்க வந்து ச தேடி பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஃபோன் கிடச்சிரும். ஆனால் வந்து கிடைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியாக வந்து ரேணுகா வச்சுருக்க மாட்டாங்க. மனோகருக்கு ஒரே ஆர்வம் தாங்கவே முடியல. இல்லை நம்ம இப்போயே போய் பார்க்கலாம், அவ க வ வச்சிருக்கா நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்க போனேன், ஆனால் என்னால் எடுக்க முடியல, என்னை அடிச்சிட்டா, தூக்கி போட்டு எதை எதையோ வீசுறா, திரும்ப என் மேலே தான் பழி போடுவா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இப்போ நம் மல்லி வந்ததுக்கு சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம போய் இப்போ செக் பண்ணாலுமே ஃபோன் நம்மக்கிட்ட கிடைக்கலன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது விஜய்க்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துடும், அவங்க ரொம்ப பாசமாக இருக்காங்க ரேணுகா அக்கா மேலே, அதனால் நம்ம மேலே தான் கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் அதுக்கும் அந்த பழியை நான் ஏற்றுக்கிறேன், நான் வாங்காத திட்டா உன்கிட்ட இல்லை பெரியம்மா கிட்ட இவங்கக்கிட்டலாம் நான் வாங்காத திட்டா வந்து மாப்பிள்ளை கிட்ட வாங்கிடுவேன், நான் பரவாயில்ல நான் திட்டு வாங்கிக்கிறேன், என் மேலே நான் பழி ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலுமே மல்லி அதுக்கு ஒத்துக்கு வரல. மல்லி ஒரு யோசனை சொல்லியிருக்காங்க, நம்ம தேடுறோம் ஆனால் வந்து ஃபோனை தான் தேடுறோன்னு தெரியாமல் தான் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்லியிருக்காங்க. அது வந்து என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அது சர்ப்ரைஸான விஷயமா. இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச அன்னபூர்ணி அம்மா வந்து ஏதாச்சும் ஒரு பிளானை வச்சுட்டு வராங்களா இல்லை வேறு யாராச்சும் புதுசாக வந்து வராங்களா அப்படின்னு தெரியல. இப்போ வந்து ஏதோ ஒன்று காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடு முழுக்க தேட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ தான் வந்து ஃபோன் மாட்டுமா மாட்டாதான்னு தெரியல. கண்டிப்பாக ஃபோன் வந்து மாட்டாது. ஏன்னா வந்து ரேணுகா அவ்வளோ ஈஸியாக வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். இப்போ வந்து அவங்க சர்ச் பண்ணுற இடத்துல ஃபோன் கண்டிப்பாக மாட்ட போகிறது கிடையாது. இந்த டைமும் இவங்க வந்து மல்லி வந்து டைம் வேஸ்ட் பண்ணி தான் பண்ணிட்டாங்க. ஏன்னா போன டைமே அவ்வளோ யோசனை பண்ணி ஜூ பாலில் வந்து கொடுத்தா அவள் திருப்பி திருப்பி வந்து மல்லிகை நம்ம மேலேயே திருப்பி விட்டுட்டா. அந்த பிளானும் ஊற்றிக்கின மாதிரி தான் இந்த பிளானும் ஊற்றிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இங்கே இப்படி இருக்கும்போது மல்லி நிஷா வந்து ஏற்றி விட்ட ராஜேஸ்வரி வந்து நிஷாவை வந்து நல்லாவே மைண்டை வந்து டைவர்ட் பண்ணி விட்டுட்டா. எல்லாமே கதிரேசன் வந்து எதிராக திருப்பி விட்டுட்டாங்க. அந்த கோபத்தில் வந்து நிஷா வந்து கதிரேசன் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நமக்குன்னு ஒரு வீடு இருக்கிறம்போது நீ நீங்களும் நானும் இப்படி ரோட்டில் தான் சந்திக்கணுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிஷா வந்து ரொம்ப கோவப்பட்டுட்ருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நிஷா வந்து நிஷா கிட்ட ஒழுங்காக பாசமாக பேசியிருந்து எல்லாத்தையும் சமமாக பார்த்துருந்தா நிஷாக்கு இந்த மாதிரி மைண்ட் தாட்டே வந்திருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். கதிரேசன் வந்து ஒன்று மேலே ஒன்று கீழே வச்சு தான் பார்த்துட்ருக்காரு, அது நல்லாவே தெரியுது. இப்போது ரேணுகாவுக்கு கொடுக்குற பாசம் மாதிரி நிஷாக்கும் கொடுத்தாலையுமே நிஷா எதுக்கு அப்படி சொத்து மேலே ஆசைப்பட போகிறா, இல்லை மற்றவங்க சொல்கிறத ராஜேஸ்வரி மாதிரியான ஆள் சொல்கிறதெல்லாம் எதுக்கு அவரு அவள் கேட்க போகிறான்னு தெரியல. இப்போ வந்து ஏன்பா இப்படி பண்ணுறீங்க, நம்ம வந்து நடு ரோட்டில் மீட் பண்ணணுன்னு தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு கதிரேசன் வந்து சொல்லிட்டு இருக்காரு, உன்னை யாருமா இங்கே வந்து மீட் பண்ண சொன்னது, நான் தான் உன்னை அங்கே வர சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு நிஷாக்கு உடனே கோவம் வந்துடும். நான் வந்து அவள் வீட்டை மிதிக்கிறதா, இது நடக்காத காரியம், என்னை எப்படி நீங்கள் அங்கே வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈகோ கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது நிஷாக்கு. நான் போய் அவகிட்ட வரணுமா, அவள் வீட்டு வாசலில் வந்து நான் நிற்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கதிரேசன் வந்து நான் எனக்கு அவங்க அங்கே தங்க வச்சு சாப்பாடு போடுறதே பெரிய விஷயம், இதில் வந்து நீங்கள் என் பொண்ணை பார்த்துக்காங்கன்னு சொல்லிட்டெல்லாம் என்னால் விட்டுட்டு வர முடியாது, என்னால் விட்டுட்டு வரவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தமாக சொல்லிகிட்டு இருக்காரு. இதை கேட்ட நிஷாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. அப்போ நான் உங்களுக்கு யார், அப்போ நான் தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவத்தில் வந்து வார்த்தைகள் என்ன வருதுன்னு தெரியாமல் நிஷா வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் கதிரேசன் வந்து கொஞ்சம் கூட விட்டு கொடுக்கவே இல்லை. என்னால் முடியாதும்மா, வர முடியாது, நான் அங்கே தான் இருப்பேன், எனக்கு என் பொண்ணு ரொம்ப முக்கியம், அவள் சரியாகி வரணும்னு தான் நான் இவ்வளவும் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பழையபடியே பேசிகிட்ருக்காரு. நிஷா வந்து கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரி சொன்ன மாதிரி தான் செய்ய போகிறாங்க. இவங்க வந்து டெண்டரை வந்து நிஷா வந்து கம்மியாக கேட்கணும், இல்லைன்னா வந்து ராஜேஸ்வரிக்கு விட்டு கொடுத்துட்ற மாதிரி தான் போய் போக போகுது. அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி கூட சேர்ந்தா ராஜேஸ்வரி சொன்ன மாதிரி செய்வான்றதெல்லாம் கொஞ்சம் கூட நடக்காத காரியம். இப்போ வந்து நிஷாவை வச்சு நவத்தை பார்க்குற மொ பின்னாடிக்கு நிஷாவுக்குமே ஆப்படிக்க போகிறான்னு நல்லாவே தெரியும். ஆனால் வந்து இதை நிஷா புரிஞ்சுக்காம கதிரேசன் மேலே இருக்கிற கோவத்தில் வந்து கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரி பக்கம் போயிடுவான்னு தான் நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.